உள்ள இருக்கவங்க எங்க மேல கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா நீங்க கோவப்படுறதுல என்னத்த நியாயம் இருக்கு? நான் ஏதோ தனியா இவங்கள பெத்துட்டு வந்த மாதிரி என் மேல கோவப்படுறீங்க. உங்க மகனோட பிள்ளைங்க தானே இவங்கெல்லாம். உள்ள இருக்க பொண்ணுங்க எப்படி உங்க பேத்திங்களோ அதே மாதிரி தானே இவங்களும் உங்க பேரன் பேத்தி தானே. அதுவும் இவன் தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே பேரன். இவங்கிட்ட கூட நீங்க மூஞ்சி கொடுத்து பேசாம போறீங்க. உங்க மகன் உயிரோட இருக்கும்போது இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் உங்ககிட்ட கொண்டு வந்து காட்டணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டாருன்னு தெரியுமா? உங்களுக்கு பேரன் இல்லைன்னு நீங்க சொல்லி வருத்தப்படுவீங்கன்னு அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு. கிருஷ்ணாவை மட்டும் அம்மா பார்த்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாரு அத்தை. இவங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு இங்க வரதா இருந்தாரு. உங்ககிட்ட எல்லாம் எப்படியாவது சொல்லி புரிய வச்சிடலான்னு நினைச்சாரு. ஆனா அதுக்குள்ள அவரே போயிட்டாரு. நீங்க என்ன வெறுக்கலாம், ஆனா இவங்க உங்க பேர பசங்க இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா அத்தை? உங்களுக்கு தான் எங்களை தெரியாது, ஆனா எங்களுக்கு உங்களை நல்லாவே தெரியும். உங்க போட்டோ எல்லாம் காட்டி அவர் நிறைய விஷயம் எங்களுக்கு சொல்லிருக்காரு அத்தை.
உன் பேரு என்னப்பா?
கிருஷ்ணா.
உன் பேரு?
சிந்து.
அத்தை, உள்ள உட்கார்ந்து எங்களுக்காக பேசிட்டு வெளியே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? என்ன பேர பிள்ளைங்க பாசமோ? கைய புடிச்சிட்டு கொஞ்சிட்டுல இருக்கீங்க. இவங்கள அடிச்சு துரத்தாம நீங்களே உள்ள கூப்பிட்டு வச்சு இவங்கள உட்கார வச்சிருவீங்க போல. என்னத்த நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல சாரதா, நான் அப்படி நினைச்செல்லாம் பண்ணல.
என்ன இதுதான் உங்க பேரன்னு சொன்னாளா? அத சொன்னதும் ரத்தம்லாம் கொதிக்குதோ? கைய புடிச்சு நின்னு பேசிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உள்ள போயிடுங்க, இல்லைன்னா ஏதாவது சொல்லிட போறேன். போங்க.
அத்தை.
கிருஷ்ணா,
சாரதா.
பேசாதீங்க அத்த. நீங்க போய் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. எப்படி அத்த, எப்படி உங்களால இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடிஞ்சது?
என்னாச்சு அத்தை?
இல்லடி.
என்னாச்சு?
உங்க பையன் எனக்கு பண்ண துரோகத்தை விட நீங்க
என்னாச்சு?
தெரியல நந்தன்.
இப்ப எனக்கு பண்ண துரோகம் தான் அதிகமா வலிக்குது. நான் இங்க படுற அவஸ்தைய பாத்துட்டு தானே இருக்கீங்க. இதையெல்லாம் பார்த்தும் எப்படி அத்த அவ கைய பிடிச்சிட்டு நின்னீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? 4 பிள்ளைங்களோட நான் இங்க கதறிக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளைங்க ஒவ்வொன்னும் ஒவ்வொரு மூலையில இடிஞ்சு போய் உக்காந்துகிட்டு இருக்குதுங்க. நீங்க எதுவுமே நடக்காத மாதிரி நைசா அவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் என்னத்த நியாயம்?
மா, என்னம்மா ஆச்சு? யார் யார் கூட உறவாடினா?
உன் பாட்டி தாண்டி புதுசா வந்தவங்களோட உறவாடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குடிய கெடுக்கிறதுக்காகவே கத்தார்ல இருந்து கிளம்பி வந்திருக்கே ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தோட நின்னு அந்த பிள்ளைங்களோட கைய புடிச்சு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ சாரதா, நான் ஆறுதல்லாம் சொல்லலடி, நீ தப்பா புரிஞ்சுகிட்டு பேசுற.
அப்போ நீங்க அந்த பொண்ணு கைய புடிச்சு பேர் என்னன்னு கேட்டீங்களே, அதெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்களா? பாத்தீங்களாடி, கண்ணை உருட்டிக்கிட்டு பாக்குறத பாத்தீங்களா? இவங்க புள்ளைக்கு மட்டும் இல்ல, இவங்களுக்கும் நம்மள பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுது போல.
அத்தை, ஏன் அத்தை அப்படிலாம் பேசுறீங்க?
நீங்களே இந்த நியாயத்தை கேளுங்க தம்பி. நாமெல்லாம் இங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம மண்டைய உடைச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க நம்ம யாருக்கும் தெரியாம போய் அந்த 2 பிள்ளைங்க கிட்டயும் உங்க பேர் என்னன்னு கைய புடிச்சு கேட்டு உறவாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி தம்பி இவங்களால இப்படி யோசிக்க முடியுது?
ஐயோ
இங்க நான் ஒருத்தி உட்கார்ந்து கதறத பார்த்தோம் எப்படி இவங்களால இப்படி நடந்துக்க முடியுது?
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பண்ற?
ஐயோ இல்ல கங்கா, நான் அவங்க கிட்ட பேசுறதுக்காக போகல. பிள்ளையாருக்கு பூ வைக்கலான்னு போனேன். அவதான் என்ன புடிச்சு இழுத்து, உங்க மகன் என்கிட்ட உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லணும்னு நினைச்சாரு அப்படின்னு ஏதேதோ பேசுறா. எனக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சுமா.
என்ன சொல்லணுமா அவருக்கு? கத்தார்ல அவருக்கு 10 கோடி ரூபாய் லாட்டரி அடிச்சிருக்கு, அத பத்தி சொல்லணும்னு சொன்னாரா?
ஐயோ
இல்ல அந்த பசங்களுக்கு கல்யாணம் பண்ண போறேன் வந்து வாழ்த்திட்டு போங்கன்னு அவரு சொல்ல நினைச்சாரா? இல்ல அவர் என்னை ஏமாத்திட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிருக்காரே அத சொல்லணும்னு நினைச்சாரா?
உங்க மகனுக்கு உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு. அவர் வேற ஒரு குடும்பம் வச்சிருக்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்காதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட இத சொல்லணும்னு நினைச்சிருக்காரு. அந்த தைரியத்துலதான் அவ உங்ககிட்ட பேசினா, அப்படிதானே?
ஐயோ இல்ல சாரதா, கோவத்துல எதையாவது பேசாதடி. அவ சந்தான பேர சொல்லி சொன்னதும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பிள்ளைங்க மாதிரி தானே அந்த பிள்ளைங்களும்னு சொன்னா, அதனால தாண்டி நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன்.
யார் மாதிரி யார் பாட்டி? நாங்களும் அவங்களும் ஒன்னா?
அக்கா அக்கா,
ஐயோ,
இத்தனை நாளா பாட்டி பாட்டின்னு உன் பின்னாடி வந்த நாங்களும் அவங்களும் ஒன்னா?
ஏங்க
பேசாம இரு.
நல்லா கேளுடி,
இருங்க இருங்க.
விடுக்கா.
நல்லா கேளு.
ஐயோ, ஏன் பாட்டி இப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க?
ஏதோ ஒரு வேகத்துல பண்ணிட்டேன்டி. தயவு செஞ்சு இத பெருசு பண்ணாதீங்கடி.
ஏய் பாட்டி, நீங்க எதுக்கும் பதட்டப்படாதீங்க. அத்தை கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க அத்தை.
அமைதியா இருக்கா.
பாட்டி நீங்க உள்ள போங்க.
என்ன தம்பி போங்கன்னு சொல்றீங்க? அந்த பொண்ணு கைய புடிச்சு பேர் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன, உள்ள கூட்டிட்டு வந்து சோறு போடுவாங்க. அப்புறம் அவங்களும் என் மகனோட பிள்ளைங்க தானே, அதுங்களுக்கும் சொத்துல பங்கு கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. என்ன பார்த்தா கேன கிறுக்கச்சி மாதிரி இருக்கா? என்கிட்ட ஒரு மாதிரி அவங்க கிட்ட ஒரு மாதிரின்னு நடிக்கிறாங்க. முதல்ல இவங்க புள்ள கிட்ட ஏமாந்த, இப்ப இவங்க கிட்ட நான் ஏமாறுறேன். எல்லாம் எத்தால எழுத்து.
மா அழாதம்மா ப்ளீஸ்.
பாட்டி அழாதீங்க, பரவாயில்ல.
நான் என்னப்பா பண்றது? சந்தானம் பண்ணது சரின்னு நான் என்னைக்கு சொன்னேன்? அதுங்க வெளியே நின்னுட்டு இருந்துச்சுங்க. என்னைய கூப்பிட்டு என்னென்னமோ சொன்னாங்க. நானும் ஒரு வேகத்துல கைய புடிச்சிட்டேன்.
பேர் என்னன்னு கேட்டதை மட்டும் தான் நான் பார்த்தேன். வேற என்னெல்லாம் பேசுனாங்களோ அதெல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
சத்தியமா நான் அதை தவிர வேற எதுவுமே கேட்கல சாரதா. அப்படி கேட்டது கூட தப்புதான். அப்படி ஒரு வேகத்துல நான் அந்த மாதிரி பண்ணிட்டேன். விட.
என்ன பேரா அதுங்களுக்கெல்லாம்?
அந்த கன்றாவிய வேற ஏண்டி கேக்குற? கிருஷ்ணா சிந்துவா. உங்க அப்பா பெரிய இவரு, இந்தியா முழுக்க இருக்கிற நதிங்க பேரை தான் பிள்ளைங்களுக்கு வைப்பாரு. என்கிட்ட சொல்லும் போது நம்ம 4 பிள்ளைங்களுக்கும் நாம பேரு வச்ச மாதிரி வேற யாரும் வைக்க கூடாதுன்னு சொன்னாரு. இன்னும் எந்தெந்த நதி எந்தெந்த ஊர்ல இருந்து வரப்போகுதே தெரியல. கன்றாவி.
மா மா ப்ளீஸ் மா, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இரு, அழாத.
அத்தை நீங்க வாங்க, முதல்ல வாங்க சொல்றேன். ப்ரோ நீங்க பாட்டியை பாத்துக்கோங்க, அழாதீங்க அத்தை, வாங்க.
ம் பாட்டி நீங்க வாங்க, உள்ள வாங்க.
அப்பாவை பாத்தியாடி? பேர் வைக்கிறதுல கூட நமக்கு வச்ச மாதிரி நதிகள் பேராவே வச்சிருக்காரு.
கொஞ்சம் நஞ்சமா இருந்த டவுட் கூட இப்போ கிளியர் ஆயிடுச்சு. கன்ஃபார்மா இவங்க அப்பாவோட குடும்பம் தான்.